இன்றைய இளைஞர்களுக்கு இருக்கிற முக்கியமான பிரச்சனைன்னு ஒண்ணு டப்புன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
டக்கு.
சார், அது இந்திய கிரிக்கெட் வீரர்களோட பிரச்சனை. நான் கேட்கறது நம்ம இளைஞர்களுடைய பிரச்சனை நச்சுன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
வேலையில்லா திண்டாட்டம், வேலையில்லா பிரச்சனை.
என்னைய பொறுத்தவரைய வேலையில்லா திண்டாட்டம் கிடையாதுங்க சார். எங்களுக்கு இருக்கிற மொத பிரச்சனை இந்த உறவினர்கள் தான். ஏன் சொல்றேன்னா, படிச்சு முடிச்சுட்டு ஒரு இளைஞன் ரெண்டு மாசம் வேலை இல்லாம வீட்டுல இருந்தா போதும், அவனுக்கு வைக்கிற பேர் என்ன தெரியுமா? தண்டச்சோறு, தருதலை, இதெல்லாம் எங்க உருப்பட போகுதுன்னு பெத்த உறவுல இருந்து மத்த எல்லா உறவும் எங்களை திட்டுறீங்க. சரி, நம்ம உறவினர்கள் தானே சொல்றான் அப்படின்னு சொல்லி டிகிரி படிச்சிருந்தாலும் பிரஸ்டீஜ் பார்க்காம ஹோட்டல் பெஞ்சு துடைக்கிற வேலையில இருந்து செருப்பு தைக்கிற வேலை வரை நாங்க செய்யறோம். அப்பயும் அந்த உறவு என்ன சொல்லுது தெரியுமா? இங்க பாரு, டிகிரி படிச்சு முடிச்சுட்டு இதெல்லாம் போய் பெஞ்சு துடைக்குது, செருப்பு தைக்குதுன்னுங்க. அப்ப எங்களை வேலையும் பார்க்க விட மாட்டேங்கிறீங்க, சும்மாவும் இருக்க விட மாட்டேங்கிறீங்க. இப்படி மடியில கட்டின பூனை மாதிரி தொந்தரவு பண்ணிட்டு இருக்காங்க சார்.
உறவுகள் என்னதான் திட்டினாலும் இது பண்ணாலும் அதை ஏன் நெகட்டிவா எடுத்துக்கிறீங்க? பாசிட்டிவா எடுத்து பாருங்க, வாழ்க்கையில முன்னேறலாம். சார், எங்க அண்ணனுக்கு உறவுகள் உறவுகள்ன்றது ஏன் இப்படி மாதிரி. மறுநாள் எக்ஸாம், முத நாள் எனக்கு ஜுரம். என்ன பண்ண போறேன், எப்படி எக்ஸாம் எழுத போறேன் அப்படின்னு நான் உட்கார்ந்து அழுதுட்டு இருப்பேன். எங்க அப்பா பக்கத்துல வந்து அழுகாதத்தா, நீ நல்ல மார்க் வாங்கிருவேன்னு கூடவே உட்கார்ந்து தன்னம்பிக்கையும் ஊக்கமும் கொடுத்து டீ காஃபி எல்லாம் போட்டு தந்து என்னை மறுநாள் எக்ஸாம்க்கு அனுப்புனார். அன்னைக்கு என்னை எக்ஸாம் எழுத வச்சது எது தெரியுமா? அன்னைக்கு எங்க அப்பா கொடுத்த தன்னம்பிக்கை ஊக்கத்தினாலதான் நான் அந்த எக்ஸாம்ல நூத்தி எண்பத்தி ரெண்டு மார்க் எடுத்தேன்.
தாயின் மார்பகத்தில் பாலருந்த வேண்டிய பிஞ்சு உதடுகள் வெறி நாய்களின் பசிக்கு இரையாகின்றன சார். ஏன் தாயே தன்னோட குழந்தையை குப்பை தொட்டியில வீசிட்டு போறாள்ல, அந்த இடத்துல அந்த குழந்தைக்கு எவ்வளவு பெரிய தொந்தரவா இருக்கும் சொல்லுங்க
ஆனா அந்த தாய் அந்த குப்பத்தொட்டியில வந்து அந்த குழந்தையை வீசிட்டு போறாளே தவிர அதை போட்டுட்டு தான் குழந்தைய ஒரு நாய்க்கு விடுமா, நரிக்க விடுமா, யாராவது நல்ல மனசு படைச்சவங்க அந்த குழந்தைய தூக்கிட்டு போயிட்டாங்களான்னு தூக்கி போக மாட்டாங்க. ஓரத்துல இருந்து மறைஞ்சு நின்னு பாப்பா.
சார்.
அதுதாம்மா தாய்மை.
இருபது வருஷமா பெத்த வீட்டுல இருந்த ஒரு பொண்ணு புதுசா புகுந்த வீட்டுக்கு போறா. அங்க அவளுக்கு எவ்வளவு பிரச்சனை இருக்கு தெரியுமா? மாமியார், மாமனார், நாத்தனார், கொழுந்தனார், நார் நாரா அவளுக்கு பிரச்சனை வருது.
ஆ,
இத்தனை பிரச்சனைகளுக்கு இடையில தாலிங்கிற பந்தத்துக்கு கட்டுப்பட்டு அந்த பொண்ணு அங்க வாழ்ந்துட்டு இருக்கா சார்.
உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சாமா?
இல்லைங்க சார், என்ன நான் இவ்வளவு சந்தோஷமா இருக்கிறத பார்த்தாலே தெரியல எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலன்னு.
ஆ, கல்யாணம் ஆகாம இருக்கிறேன்னு இப்ப சந்தோஷப்படுறேன்னு சொல்ற. ஆனா கல்யாணம் ஆன பிறகுதான் கல்யாணம் ஆயிரம் காலத்து பயிர் சொல்ல வாழ்ந்தாதாம்மா வாழ்க்கையோட அருமை தெரியும். கல்யாணம் ஆகாத நீ கணவனால மனைவிக்கு தொந்தரவு, மனைவியால கணவனுக்கு தொந்தரவுன்ற. ஆனா இதுவே கல்யாணம் ஆகி கொஞ்சம் காலம் பிரிச்சு உன்னை நான் பா எப்படியாவது நிச்சயமா சன் டிவியில கின் டிவியில ஒரு பேட்டி எடுப்பாங்க. எப்படிமா உங்க புருஷனோட வாழற? என் வீட்டுக்காரரோட நான் ரொம்ப சந்தோஷமா வாழறேன், நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இப்பதான் சினிமாக்கெல்லாம் போறோம் அப்படின்னு நீ சொல்ல போறதையும் நான் பார்க்க தான் போறேன்.
சார், அது பாசிட்டிவா இருந்தா ஓகே. சப்போஸ் என்னோட மாமனார் மாமியார் கொடுமைப்படுத்துறாண்டா அந்த போட்டோல உட்காந்துருக்க பொண்ணு மாதிரி தான் சார் நானும் உட்காந்துட்டு இருப்பேன் கஷ்டப்பட்டுட்டு. சரி, அடுத்து.
வாழ்க்கையை ரொம்ப பாசிட்டிவா அந்த சொன்ன பொண்ணு சொன்ன மாதிரி வாழ்க்கையை பாசிட்டிவா வாழ கத்துக்கொள்ள வேண்டும்.
எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் இருக்கு. யார் மனிதர்கள்ங்கிற கேள்வி எனக்கு இருக்கு. இதுக்கு நீங்க பதில் சொல்லணும்.
நல்ல மனம் படைத்தவர்களே மனிதர்கள்.
நல்ல குணம் படைத்தவர்களே மனிதர்கள்.
நல்
விலங்குகளைப் போல அரக்க குணம் இல்லாமல் இரக்க குணம் படைத்தவனே மனிதன்.
வாங்க சார் வாங்க. இன்னைக்கு மனுஷன் என்ன பண்றான் தெரியுங்களா? தேள் மாரி கொட்டுறான் சார், பாம்பு மாரி கொத்துறான், தவளை மாரி கத்துறான், புலி மாதிரி உருமுறான்.
ஆ ஆ ஆ
இவங்கிட்ட எப்ப மனித இயல்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து மிருக இயல்புக்கு வருகிறானோ அப்பொழுதுதான் மனித உறவுகள் சீர்கெடுகிறது. நீங்க நல்லா படிச்சிருப்பீங்க. வெட்டுனா, அடிச்சான், குத்துனா, புதைச்சான், கொலை பண்ணா, இப்படியான செய்திகள்லாம் வரும். இது எது சார் செய்யும்? யார் செய்கிற வேலை இது? மிருகங்கள் செய்கிற வேலை இன்றைக்கு மனிதர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ஐயா யாரோ என்னென்னமோ பேசுனாங்க, நான் அதை பத்தி பேசலையா.
சொல்லுங்க ஐயா,
என்னுடைய சுமை, எங்க அம்மாவோட சுமை என்னை எப்படி பக்குவப்படுத்தணும் என்னுடைய கதைத்தான் நான் பேச வரேன்.
பேசுங்க ஐயா.
எங்க அப்பா என்னை அஞ்சு வயசுல விட்டு இறந்துட்டாருங்க. அஞ்சு வயசுல விட்டு இறந்தும் போது எங்க அம்மாவுக்கு வயசு இருபத்தி ஒண்ணுங்க. இருபத்தொரு வயசுல எங்க அம்மா விதவைங்க. எங்க அம்மா நினைச்சிருந்தா அனாதை ஆசிரத்திலேயோ குப்பத்தொட்டிலேயோ வீசியிருக்கலாங்க. ஆனா எங்க அம்மா அப்படி நினைக்கல. இல்ல எங்க அம்மா நினைச்சது இன்னொரு கல்யாணம் கூட பண்ணியிருக்கலாம். என் சொந்தங்கள் சொல்லிச்சு, இன்னொரு கல்யாணம் வேணா உனக்கு பண்ணி வைக்கிறேன், இருபத்தொரு வயசு தானே ஆச்சு, கட்டிக்கோ அப்படின்னு சொன்னாங்க. ஆனா எங்க அம்மா சொன்னாங்க, என் கணவனோட எனக்கு சொத்து சொத்துட்டு போட்டு போல, பெருசா மதிக்கிற என் குழந்தை எனக்கு சொத்தா விட்டு போட்டு போயிரு சொல்லி என்னை எடுத்து வளர்த்துனாங்க ஐயா. என்னை எடுத்துட்டு போய் ஓலை குடிசை கொண்டு போனேன். ஓலை குடிசை நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை, இந்த பக்கம் மழை பெஞ்சாலும் மழை பெய்யலாம் அப்படியே மூடிட்டுவாங்க. மழை பெய்யலாம் மண்ணில் போட்டு வளர்த்தாங்க ஐயா. எட்டாவது வரைக்கும் தான் எங்க அம்மானால படிக்க வைக்க முடிஞ்சது. ஏன்னா எங்க அம்மாவுக்கு முப்பது ரூபா கூலி, கூலி வேலைன்னா சாணி வலிக்கு தாயா போறாங்க எங்க அம்மா. எங்க அம்மா சாணி வலிக்கு போய் தான் முப்பது ரூபா கூலி, முப்பது ரூபா கூலியில் எட்டாவது வரைக்கும் தான் படிக்க வைக்க முடிஞ்சது. அதுக்கு மேலே எங்கள் அம்மானால படிக்க வைக்க முடியலைங்க ஐயா. உடஞ்சு போய் மூலையில் உட்காந்துட்டேன். அப்போ ரோட்டில் போகிறவங்களோ காட்டில் போகிறவங்களோ யாரும் வரலைங்க ஐயா. என் சித்தப்பா, எங்கள் சித்தப்பா வந்தார். என்ன தெரியுமா சொன்னாருங்க? டேய், அம்மாவை காப்பாற்ற வேண்டியது நீதான், கடைசி காலத்தில் கஞ்சி ஊற்ற வேண்டியது நீதான், இன்னைக்கு எத்தனையோ இருக்கலாம், நான் கூட வரமாட்டேன் அப்படின்னு. எங்கள் சித்தப்பா ஏழைதாங்க ஐயா, குப்பை தான் அள்ளிக்கிட்டு இருக்காரு, கார்பரேஷன் குப்பை தான் அள்ளிக்கிட்டு இருக்காரு எங்கள் சித்தப்பா. உன்னை ஹாஸ்டலில் சேர்த்து விடுண்டா, படிக்கிறியான்னு கேட்டார். சரிங்க சித்தப்பா, நீங்கள் என்ன சொன்னா நான் செய்யறேன்னு சொல்லி ஹாஸ்டலில் சேர்த்து விட்டாருங்க. அப்போ எங்கள் சித்தப்பா பணத்தை கொடுக்கலீங்க ஐயா, ஆனால் அந்த பக்குவத்தை கொடுத்து என்னை வழிகாட்டினாரு பாருங்க. அந்த வழிகாட்டு மூலமா பன்னெண்டாவது வரைக்கும் படிச்சேங்க ஐயா. நான் எங்க அம்மாவுக்கு செய்யறதோ எங்க அம்மா எனக்கு செய்யறதோ ஒரு பெரிய விஷயம் இல்லைங்க. என் நண்பர் ஒருத்தர், நான் பிஏ பண்ணிட்டு இருக்கிறேங்க ஐயா. என் நண்பர் ஒருத்தர் காலேஜ் ஃபீஸ் கட்ட முடியலைங்க. போலீஸ்காரர் தாங்க ஐயா, வெங்கடேஷ் அப்படிங்கிற கோவையில தான் இருக்காருங்க. நீங்களாம் பார்த்தா பயப்படுவீங்க போலீஸ்கார பார்த்தா. நான் எப்படி தெரியுமா பார்க்குறேன்? ஒரு தெய்வமா பார்க்குறேங்க. அவர் ஒரு தெய்வமா பார்க்குறேன்.
பணம் வாங்கி செமஸ்டர் ஃபீஸ் கொண்டு கட்டினையா. ஐயா நீங்கள் நினைக்கலாம் யாரோ எப்படி எப்படியோ படிக்கிறாங்க, நான் எப்படி தெரியுமா படிக்கிறேன்? இன்னைக்கு ஹோட்டலில் டேபிள் தொடச்சு படிக்கிறையா, ஹோட்டலில் டேபிள் தொடச்சு படிக்கிறேன், எச்சலை அள்ளித்தாயா படிக்கிறேன். அடுத்தவனை ஏமாத்தலை, அடுத்தவங்கிட்ட கொள்ளையடிக்கல. என் வயிற்று பிழப்பு. நீங்கள் கேட்கலாம் சார், நீங்கள் நினைக்கலாம், ஏப்பா பிஏ படிச்சிருக்க, எத்தனையோ வேலை கார்பரேஷன் சென்டரில் எத்தனையோ வேலை இருக்கு நீங்கள் நினைக்கலாம் சார். மற்ற வேலையில சம்பளம் மட்டும்தான் சார் தர்றா, இந்த வேலையில ரெண்டு வேளை சாப்பாடு போடுறா சார், ரெண்டு வேளை சாப்பாடு போடுறான். அந்த சாப்பாட்டுக்காக தான் சார் இந்த வேலையில படிக்கிறேன். காலையில் நேரம் சாப்பிட மாட்டேன் சார், பச்சை தண்ணியை குடிச்சிட்டு போவேன். காலேஜில் உட்காந்து படிப்பேன் சார். அடுத்த செமஸ்டருக்கே வழி இல்லாம தான் உட்காந்துருக்கேன் சார் உங்க முன்னாடி. எப்படி எப்படியாவது படிக்கணுங்கிற ஒரு ஆர்வத்தை வெறியோடு இருக்கேன் சார். சார் என்னுடைய லட்சியம் என்ன தெரியுமா? என்னுடைய லட்சியங்களை விட எங்க அம்மாவோட லட்சியம் என்ன தெரியுமா சார்?
சொல்லுங்க ஐயா.
இந்தியா ராணுவ வீரன் ஆக்கணுங்கிறதுக்காக தான் என்ன லட்சியமோட படிக்க வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க ஐயா இன்னைக்கு வரைக்கும்.
பிரகாஷ், நீங்க கண்ணீர் வடிக்கிறீர்கள், ஆனால் உங்களை பார்த்து இந்த நாடு ஆனந்த கண்ணீர் வடிக்கிறது. ஏன் என்று சொன்னால் பிரகாசம், பிரகாஷ் உங்களுடைய வாழ்க்கையில் இனி பிரகாசம். ஏன் என்று கேட்டால் உம்மை பெற்றெடுத்ததற்காக உன் தாய் மட்டும் ஆனந்த கண்ணீர் வடிக்க வடிக்க மாட்டார். இந்த தாய் நாடே ஒரு ராணுவ வீரனை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று இந்த தாய் நாடே, இந்த தாய் மண்ணே உன்னை நினைத்து பெருமைப்படும்.
இங்க வாங்கண்ணே,
என்னன்னு நான் இவ்வளவு அழுது கிழுது வரேன், அண்ணே என்ன நொன்னே.
என்ற கதையை கொஞ்சம் கேளுங்க அண்ணே. அண்ணே, தேன் வாங்க போற கடைக்கு அது ஒரிஜினலா டூப்ளிகேட்டான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு கையில ஊத்தி நக்கி பாக்குறோம்.
சரி சோச்சு பார்த்தேன்னு சொல்ல.
பானை வாங்க போறோம், பானை நல்லதா கெட்டதான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு தட்டி பாக்குறோம். இந்த பொண்டாட்டிங்கிற பூனை இருக்குது, நம்ம வாழ்க்கை பூரா இருந்து தொல்லை கொடுக்கிற பூனை, பெரும் பூனை. பொண்டாட்டி நல்லவளா கெட்டவளான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இது வரைக்கும் யாராச்சும் மெஷின் கண்டுபிடிச்சிருக்காங்களா?
கப்புன்னு நிறுத்து. நீ மாட்டுக்கும் பொண்டாட்டி நல்லவளா கெட்டவளான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு மிஷின் கண்டுபிடிக்கணும்ன்றிய, அத மாதிரி புருஷன் நல்லவனா கெட்டவனான்னு கண்டுபிடிக்கிறது மிஷின் கண்டுபிடிச்சா என்ன ஆகும்?
ஐயா
பாரு, அரட்டை அரங்கத்துக்கு வந்து நல்ல விஷயம் பேச சொன்னா நீ இந்த மாதிரி விவகாரம் பேசுற.
மெஷின் மெஷின் வேண்டாங்க ஐயா, பார்த்தாலே தெரியுது பால் வடிகிற முகமாட்டம். ஐயா, பொண்ணு பார்த்தா மகாலட்சுமி, நடந்தா ஜோதிலட்சுமி. ஆனா கூட்டிட்டு வந்து குடும்பம் நடத்தக்கு அப்புறம் தான் தெரியுது அது கோவில்பட்டி வீரலட்சுமின்னு.
ஐயா ஐயா ஒரு நிமிஷங்க.
என்னம்மா?
அவர் சொல்றாருங்க கோயில்பட்டி வீரலட்சுமின்னு.
ம் ஆ
இவங்கெல்லாம் சீவலப்பேரி பாண்டியாட்டம் இருக்கிறதுனால தானுங்க கோயில்பட்டி வீரலட்சுமி ஆட்டம் பொண்டாட்டி அமையறாங்க.
ஐயா, சீவல பேரி பாண்டியாட்டமா இருக்கிறோம், சீக்கு வந்த பீடியாட்டம் இருக்கிறோம். இல்ல யோசிச்சு சொல்ல வேண்டாமா?
ஏனுங்க அந்த சீக்கு வந்த கோழியவே கல்யாணம் முடிச்சுக்கிட்டு கை கொடுக்குறாங்க இல்லைங்களா, மனைவிங்கிற உறவு.
கல்யாணமான புதுசுல எப்படி இருக்குன்னு தெரியுங்களா?
ஆ
அவன் நம்ம சம்சாரத்தை கூட்டிட்டு அந்த பஸ்ஸுக்கு போற அழகை பார்த்தீங்கன்னா புது செருப்பு, புது புடவை, புது நகை எல்லாம் போட்டுட்டு அப்படியே பிலுக்கிட்டு போவான். இவன் தான் உலகத்திலேயே உலக அழகியை கட்டிட்டு போறவனாட்டம். அந்த பஸ்ல ஏறுற ஸ்டைல் பார்த்துருக்கிறீங்களா?
ஆ
எல்லாரும் இடிச்சு தள்ளிட்டு அப்படியே முன் சீட்டில் ஏற்றி கூட்டிட்டு போய் ஒத்த சீட்டுல ரெண்டு பேர் உட்காந்துட்டு உரசு உரசுன்னு உரசுறாங்க ஐயா.
ஆ
ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சது அதே பஸ், அதே ஜோடி. ஆனா ஒரு டிக்கெட் மட்டும் ரெண்டு டிக்கெட் ஆகி போச்சு. ஒன்னு வவுத்துல, இன்னொன்னு கையில. அந்த அம்மாவும் புருஷனும் போறாங்க.
கவிதா,
இப்ப அவன் என்ன பண்றான் தெரியுங்களா? பின்னால சீட்ல ஏறி போய் கடைசி சீட்ல குத்த வச்சு உட்காந்துக்கிறான். அந்த அம்மா கஷ்டப்பட்டு போய் டிரைவருக்கு பின்னால ஒரு கம்பி பிடிச்சி நிக்குது. இப்ப கண்டக்டர் வந்து கேட்பாரு, ஏப்பா டிக்கெட் டிக்கெட் டிக்கெட். அந்த அம்மா கிட்ட, ஏமா டிக்கெட்டு? ஏனுங்க மாமா டிக்கெட் எடுத்தாச்சா? உடனே இந்த ஆள் சொல்றாரு, ஏன் இங்க வந்து மானத்தை கெடுக்கிற? உன்னை எப்ப கட்டணும் அன்னைக்கே நான் டிக்கெட் எடுத்துட்டேன். இந்த மாதிரி இருக்கிற வாழ்க்கையில சிக்கிட்டு சீரழிகிறோம்.
இவர் ஒரு பள்ளிக்கூட ஆசிரியர். எல்லா உறவுகளுமே அவருக்கு வந்து பிரச்சனைக்குள்ள உறவுகள் என்று சொல்லுகிறார். ஆனால் அந்த கணவன் மனைவி உறவு என்பது எப்படிப்பட்ட உறவு என்பதை எடுத்து சொல்ல இப்பொழுது துளசி என்ற அந்த பெண்ணையும் அவரது கணவரையும் மேடைக்கு அழைக்கின்றோம்.
எல்லாரும் சொல்கிறாங்க உறவு உதட்டளவுல மட்டும்னு. ஆனால் நான் என்னுடைய வாழ்க்கையில் உறவுகள் எப்படி கை கொடுத்துருக்குதுன்னு நான் அனுபவத்தின் மூலமாக உங்களுக்கு சொல்கிறேன். எங்கள் அப்பா அம்மாவுக்கு நாங்கள் நாலு பெண் குழந்தைங்க, பையன் கிடையாது. நான் தான் கடைசி பொண்ணு. எனக்கு போலியோ அட்டாக் ஆயிருக்கு முதலையே. எங்கள் அப்பா லாரி ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாரு. நாங்கள் நாலு பொண்ணுங்க. எங்கள் அம்மா எங்கள் அப்பாவோட த பணத்தோட த அனாதையாக நின்னப்போ எங்கள் பெரியப்பாங்கிற உறவு தான் சார் அங்கே வந்தது. எங்களுக்கு கை கொடுத்தது. எங்கள் எங்கள் அக்காங்களுக்கு முன்னாடி நின்று கல்யாணம் பண்ணி வச்சாரு. ஒரு வீட்டுக்கு மருமகளாக போனாக்கா அந்த மருமக தான் அந்த அத்தைக்கும் மாமாவுக்கும் பணிவிட செய்வாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் எங்கள் அத்தையும் மாமாவும் என்னையும் உட்கார வச்சு எனக்கு பணிவிட செய்வாங்க. இந்த நேரத்தில் எங்கள் வீட்டுக்காருக்கு விப் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, கால் எலும்பு முடிஞ்சிருச்சு. எல்லாரும் பரிதாபப்பட்டாங்க. எனக்கு எனக்கு இப்படியே இருக்கு, அவருக்கு இப்படியே இருக்கு, எப்படி குடும்பம் ஓடுன்னு எல்லாரும் பரிதவிச்சப்போ எங்கள் மச்சாண்டாருங்கிற உறவு நான் கொஞ்சம் கொஞ்சம் நாங்கள் இருந்த நகைகளையும் விற்று பணத்தை கொண்டு வந்தாரு. எங்கள் கொழுந்தனார் என்னும் உறவு வேலை செய்கிற இடத்துல இருந்து அட்வான்ஸ் வேணும்னு அப்பயே கொடுத்தாருங்க. அப்போ அவருக்கு கை கொடுக்க நான் வேலைக்கு போகணுங்கிறதுக்காக நான் வேலைக்கு போனேன். நாத்தனார் கூட வேலைக்கு போய் ரெண்டே மாசத்துல போலியோ அட்டாக்கான அதே காலு எனக்கு திரும்பவும் விபத்து ஏற்பட்டு முட்டிக்காலுக்கு மேலே எலும்பு நொறுங்கிடுச்சு.
நான் நானும் எங்கள் நாத்தா ரெண்டு பேரும் போகும்போது அந்த மாதிரி ஆயிடுச்சு. ரெண்டு பேரும் ஒரு குடும்பத்தில் ரெண்டு பேரும் போய் ஹாஸ்பிட்டலில் சேர்ந்தோம். ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே செலவு சொல்லிட்டாங்க. என்ன செய்யறதுன்னு எங்களுக்கு யாருக்குமே ஒன்றும் தெரியல. அப்போ நாங்கள் வேலை செஞ்ச தொழிலாளர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து பணம் கொஞ்சம் திரட்டி கொடுத்தாங்க. நான் சொன்னேன், எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை பிறந்துச்சு, அந்த பொண்ணை எங்கள் நாத்தனாரை பாருங்கன்னு நான் சொன்னேன். ஆனால் அந் எங்கள் நாத்தனார் சொன்னாங்க, நான் எனக்கு ஒன்று எனக்கு காப்பாற்றலைனாலும் பரவாயில்ல, அன்னைக்கு குழந்தை இருக்கு, குடும்பம் இருக்கு, அவங்க குழந்தைங்களை பார்த்துக்கணும், அவங்களுக்கு ஆள் நல்லா இருக்கணும், அவங்களே பாருங்கன்னு அவங்க சொன்னாங்க.
சொல்லுங்க.
அப்புறம் ரெண்டு பேர்த்தையும் காப்பாத்துறதுக்கோசரம் எங்கள் கணவர் எல்லா ஃபைனான்ஸ்லேயும் ஏறி இறங்கி வட்டிக்கு கடன் வாங்கி எங்கள் ஆப்ரேஷன் முடிஞ்சு வீட்டுக்கு வந்துட்டோம். நீங்கள் துன்பத்தில் கை கொடுக்குற உறவை பற்றி நீங்கள் கேட்குறீங்க. என் வாழ்க்கையே துன்பமாயிருச்சு. இதில் எப்போவுமே உறவு கொடுக்கறது எங்கள் அம்மா, என் கணவர். நான் பிறந்ததுல இருந்து கருவுல இருந்ததுல இருந்து இருபத்தெட்டு வருஷமா என் கூடயே இருந்து என் எல்லா துன்பத்துக்கும் என் கை கொடுக்குற எங்கள் அம்மா. அப்புறம் என் கணவர் அந்த ஆண்டாளுங்கிற தெய்வம் கூட தவம் செஞ்சு விரதம் இருந்துதான் ஒரு தெய்வத்தை மணஞ்சாங்க. ஆனா சாதாரண மனுஷியான நான் எந்த தவம் செய்யாமலேயே ஒரு தெய்வத்தை கல்யாணம் செஞ்சிட்டு இருக்கேன். எல்லாரும் சொல்லுவாங்க, அந்த தெய்வம் மாதிரி உனக்கு கணவர் அமைஞ்சிருக்காருமான்னு சொல்லுவாங்க. ஆனா என் பட்ட துன்பத்துல அந்த தெய்வம் எனக்கு கை கொடுத்துருச்சுங்க. ஆனா என் கணவர் எனக்கு கை கொடுக்கல. அந்த தெய்வத்துக்கு ஒரு படி மேலதான் என் கணவரை நான் சொல்லுவேன். எல்லாம் சொல்றாங்க கல்யாணம் புதுசுல இன்பமா இருக்கும், பிறகு துன்பமா இருக்குன்னு. எங்களுக்கு கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆயிடுச்சுங்க. இந்த பத்து வருஷமா அவருடைய பாசம் எனக்கு அடிப்பட்ட பிறகு எனக்கு ஜாஸ்தியா தான் ஆகி குறைய இம்மி அளவுக்கு கூட குறைய கிடையாது. பத்து வருஷம் இல்லை, இன்னும் நூறு வருஷம் ஆனாலும் அவருடைய அன்பு மாறவே மாறாதுங்க.
இப்படி ஒருப்பட்ட கணவனாக இப்படிப்பட்ட ஒரு பெண்ணுக்கு இருக்கிறது பெரிய இதுயா. உன்னை பாராட்டுறேன். உங்க பேர் என்ன தம்பி?
என் பேர் ஜவஹர்லால்.
ஜவஹர்லால். நீங்க என்ன நினைக்கிறீங்க ஜவஹர்லால், சொல்லுங்க.
வேற ஒரு நல்ல பெண்ணை மணந்திருந்தால் இந்த அளவுக்கு வாழ்ந்திருப்பான்னு தெரியாது. இந்த பொண்ணை கட்டிக்கிட்டதில் நான் ரொம்ப நல்லா வாழ்கிறேன். இன்னும் இந்த ஜென்மம் இல்லை, இன்னும் ஏழு ஜென்மம் எடுத்தாலும் இதே பொண்ணு தான் எனக்கு மனைவி வரணும்.
இந்த பெண்ணுடைய இந்த துளசியின் கண்ணீர் நிச்சயமாக துடைக்கப்படும் என்று உறுதியாக நான் நம்புகின்றேன்.